Hello friends, welcome to Thathuva Pechu channel. இன்னைக்கு December எட்டுல பிறந்த சில பேரை பார்ப்போம். எலி விட்னி பிறந்த நாள் இன்னைக்கு. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பதினாலாம் தேதி எலி விட்னி பஞ்சை தூய்மைப்படுத்தி அதன் விதையிலிருந்து பிரித்தெடுக்கும் காட்டன் ஜின் என்ற இயந்திரத்துக்கான காப்புரிமை கிடைச்சது அவருக்கு. எலி விட்னி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு கண்டுபிடிச்ச பஞ்சு கடை எந்திரம் பருத்தி இலையிலிருந்து விதைகளை நீக்கி பருத்தி உற்பத்தியில் புரட்சி ஏற்படுத்தியது. எலி விட்னி December எட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சுல பிறந்தாரு. அவர் தந்தை ஒரு விவசாயி. ஆனால் விட்னி புதிய கண்டுபிடிப்புல ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. விட்னி கண்டுபிடித்த பருத்தி எந்திரம் மூலம் ஒரே நாள்ல ஐம்பது பருத்தி பவுண்டுகளிலிருந்து விதைகளை நீக்கவும் முடியும். விட்னி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டுல அவருடைய கண்டுபிடிப்பிற்கு காப்புரிமை வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பஞ்சுக்கடை இயந்திர உற்பத்தி நிறுவனம் உருவாக்கிட்டாரு. அடுத்தது ஜான் இன்ஜன் ஹவுஸ் ஒளி சேர்க்கையை போட்டோசிந்தசிஸ் கண்டறிந்த அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. உலகம் முழுவதிலும் தாவரங்கள் வளர்றதற்கும் பரவி இருக்கிறதுக்கும் முக்கிய காரணமே ஒளிச்சேர்க்கை போட்டோசிந்தசிஸ் தான். மேலும் தாவரங்கள் கரியமில வாயை உட்கொண்டு பிராணவாயு ஆக்சிஜனை வெளியிடுவது ஒளிச்சேர்க்கை எனும் செயலால் தான் நிகழுது. விஞ்ஞானி ஜான் இங்கன் ஹவுஸின் ஒளிச்சேர்க்கை பற்றி அரிய கண்டுபிடிப்பு தான் நம்ம புவியோட காற்று மண்டலத்தில் கரியமில வாயு மற்றும் பிராணவாயு பற்றி நம்ம தெரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப உபயோகமா இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஃப்ரெட்ஸ்லி ஆக்சிஜனை பிரித்தெடுத்து தான் ஆய்வுக்கு வழி அமைச்சாரு. ஆனா கடைசியில அந்த ஆய்வை கைவிட்டுறாரு அவரு. இதை பத்தி தெரிஞ்சுட்ட நம்ம ஜான் இந்த புதிரை எப்படியா விடுவிப்பதுன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. அடுத்த ரெண்டு வருஷம் கிட்டத்தட்ட ஐநூறு சோதனையில ஈடுபட்டாரு. அப்போதான் அவர் ஒரு அரிய உண்மையை கண்டுபிடிச்சாரு. மனிதர்கள் விலங்குகள் ஆக்சிஜனை உண்டு கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறார்கள். தாவரங்கள் அப்படியே தலையெல்லாம் மாத்தி செய்யறாங்க. சூரிய ஒளியில் இருக்கும் தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து ஆக்சிஜனை வெளிவிடுது. அதே சமயத்துல இரவு நேரத்திலும் நிழலும் இருக்கும் தாவரங்கள் மனிதர்களைப் போலவே ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுதுன்னு கண்டுபிடிச்சாரு. போட்டோசிந்தசிஸ் எனப்படும் சொல் சில ஆண்டுகள் கழித்து தாவரங்களின் இந்த செயல்பாட்டுக்கு வழங்கப்பட்டது. ஒளிச்சேர்க்கையை கண்டறிந்ததன் மூலமாக ஜான் இன்ஹென் ஹவுஸ் ஒரு அறிவியல் உண்மையை உலகம் அறிந்து கொள்ள வழி செஞ்சாரு. பண்டிட் பாலகிருஷ்ண சர்மா சிறந்த இந்தி கவிஞர், பேச்சாளர், எழுத்தாளர், சுதந்திர போராட்ட வீரங்கிற பன்முகத்தன்மை பரிமாணம் கொண்டவர் இவர். மத்திய பிரதேசம் ஷாஜாபூர் மாவட்டத்தில் உள்ள பயானா கிராமத்துல பிறந்தாரு. அங்கு சரியான கல்வி வசதி இல்லாதனால ஷாஜாபூர், உஜ்ஜைன், கான்பூர்ல படிச்சாரு. கவிதை, உரைநடை ரெண்டிலும் அதிக ஆர்வமும் திறனும் கொண்டிருந்தார். கணேஷ் சங்கர் வித்யார்த்தின் பிரதாப் பத்திரிகையில பணிபுரிந்தாரு. பல ஆண்டு காலம் அதோட ஆசிரியரா சந்த் என்ற கதையோட அவரது இலக்கிய பயணம் தொடங்குச்சு. அதுக்கப்புறம் கவிதைகள் நிறைய எழுதினாரு. பிரபா பத்திரிகையை தொடங்கினாரு. கான்பூர் கிரைஸ்ட் சர்ச் கல்லூரியில சேர்ந்தாரு. ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல காந்திஜி அறைகோல் விடுத்தப்ப படிப்பை பாதியில நிறுத்திட்டு போய் அங்க சேர்ந்துட்டாரு. ஜார்ஜ் பூலே இவர் இங்கிலாந்தில் பிறந்த ஒரு கணிதவியலாளர் மற்றும் தத்துவவியலாளர். இவர் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சாம் ஆண்டு நவம்பர் ரெண்டாம் தேதி பிறந்தாரு. இன்னைக்கு கணினி அறிவியல் படம்படுத்தப்பட்டு வரும் பூலியன் பூலியன் கணிதத்தை கண்டுபிடிச்சவர் இவர் தான். கணினி அறிவியல் துறையை தோன்ற காரணமானவர்ல ஒருவர் முக்கியம் இவர்தான். ஜார்ஜ் பூலின் பல படைப்புகள், ஆய்வுகள் அவர் மனைவி பெரும் உதவி புரிஞ்சாருங்கிறது வரலாறு. ஜார்ஜ் பூலும் தன் பங்குக்கு அவர் மனைவியின் ஆய்வுகளுக்கு பணிபுரிஞ்சிருக்காரு. ஜார்ஜ் பூலின் மிகப்பெரிய சாதனை படைப்பு அவரது last of the God. Probability தியரிங்கிற George பூலின் கோட்பாடு பல முந்தைய கோட்பாடுகள் பலவற்றிலிருந்து குறைபாடெல்லாம் களைஞ்சிருச்சு. மேலும் பூலின் தத்துவம் தான் இன்று கணினிகள், தேடுபொறிகள் ஆகியவை இயங்குறதுக்கு முக்கிய காரணியாக இருக்கு. ஜெனரல் பிபின் ராவத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல உத்தரகாண்டில் பிறந்த இவர் தேசிய ராணுவ அகாடமியில இந்திய ராணுவ அகாடமியின் ஐஎம்ஏ முன்னாள் மாணவர். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு டிசம்பர் இந்திய ராணுவத்துல சேர்றாரு. முதல்ல அவங்க அப்பா பணிபுரிந்த பதினொன்று கோர்க்கா ரைபிள்ஸ் அஞ்சாவது பட்டான்ல பணியாற்றாரு. வடக்கு மற்றும் கிழக்கு கட்டளை மற்றும் இந்தியாவின் மிக கடினமான பிரதேசங்களில் பணியாற்றிய அனுபவம் பெற்றவரான இவர் ஜூனியர் கமாண்டன்ட் விங் ராணுவ செயலாளர் கீழில் மூத்த பயிற்றுவிப்பாளராகவும் ஐக்கிய நாடுகள் அமைதி காக்கும் படையிலும் பணியாற்றிருக்கிறார். ராவத் காங்கோ ஜனநாயக குடியரசில் பன்னாட்டு படையும் தலைமை தாங்கியிருக்கிறாரு. இவர் செயல்களை பாராட்டி பரம் விசித் சேவா அவார்டு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த போர் சேவை பதக்கம் வழங்கப்பட்டிருக்கு. உத்தம் சேவா யுத் பதக்கம் வாங்கியிருக்கிறாரு. பிபின் ராவத் முப்படைகளின் முதல் தளபதியாக தலைமையேற்றிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி உங்கள் சர்க்கிள்ஸில் share பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு மிக்க நன்றி.
குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது. அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜனவரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.